அஸ்ட்ரோவேட் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மிதுன ராசி நேயர்களே, 1/4/2024 மிதுன ராசி காலபுருஷ ராசிக்கு மூன்றாவது ராசி. மிதுனம் அப்படின்னு சொன்னாலே சமநிலை கொண்ட ராசி. ஒரு ஆண் கதை ஏந்தியது போல ஒரு பெண் வீணை ஏந்திய காட்சி அளிக்கக்கூடியது மிதுன ராசி. எந்த ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், மிதுன ராசி நேயர்கள் வந்து தைரியமாக செயல்படுவாங்க. எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு மீடியாவாக இருக்கட்டும், நாலேஜபிளாக இருக்கக்கூடியவங்க இந்த மிதுன ராசி நேயர்கள். இவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா மிருகஷீட நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களை கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு 1/4/2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது? சிறப்புகள் வாய்ந்ததாக இருக்க போகுது. ராசிநாதன் பலமாக அமர்ந்திருக்காரு. ஸோ ஒரு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி அதில் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஸோ மிதுன ராசி அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா மாத பிறப்பப்போ இந்த மிதுன ராசி நேயர்களுக்கு ஒரு யோகமான கிரக சேர்க்கையில இந்த மாதம் பிறக்கிறதுனால மிகுந்த நன்மைகள் மிகுந்ததாக இருக்க போது. கல்வியில சிறக்க போறாங்க. உத்தியோகத்துல கொஞ்சம் கவனத்தமா இருக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி தரப்போது. திருமண பேச்சுவார்த்தையில கவனம் கண்டிப்பா தேவை. ஸோ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா 1/4/2024 ஏப்ரல் மாதம் அதில் இன்னும் விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஸோ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த 1/4/2024 ஏப்ரல் மாதம் எப்படி இருக்க போகுது? மாத தொடக்கத்திலே ராசிநாதன் லாபஸ்தானத்துல குரு பகவானோட இணைஞ்சிருக்காங்க. உங்க கேரக்டரை ரொம்ப கௌரவமா ஆக்கக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. உங்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. இவ்வளவு நாளா உங்களை வந்து அவமதிச்சோ இல்லைன்னா கிண்டல் பண்ணியோ இல்லை ஒதுக்கி வச்சோ இருக்கிற சமூகத்துல உங்களை மேலும் மதிப்பு மரியாதை கொண்டு உங்களோட திறமையை வெளிக்காட்டக்கூடிய மாதமா இது இருக்க போகுது. அடுத்த நிலையை வந்து ஜாதகருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாந்த குணத்தை அதிகம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஒரு புதிய மாற்றத்தை, ஒரு புதிய பிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமா இதை அமைச்சு தரப்போகுது. அடுத்து குடும்பம். குடும்பம் சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தாரோட இந்த மாதம் வந்து சமநிலையா இருக்கிறதை ஏற்படுத்தி வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து குடும்பத்தோட ஒற்றுமையா இருக்கிறத சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்க போது. திடீர் பயணங்களை அவசியம் ஏற்பட்டா எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும், இல்லைன்னா தவிர்க்கிறது மிகுந்த நல்லது. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து கேது பகவானும் 10ஆம் இடத்துல வந்து ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறது. ராசி சொல்லக்கூடிய இடத்தோட மிட் பாயிண்டா அமைகிறதுனால பயணத்தால சில பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மாதமாகவும் இது இருக்கு. அடுத்து பொருளாதாரம். இரண்டாம் அதிபதி கேது சாரத்துல உட்கார்ந்துருக்காரு. ஸோ இருக்கக்கூடிய ஒரு கடன் பிரச்சனை நீங்கிறதுக்கான வருமானத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. பேச்சில் நிதானத்தை கையாள்வது சிறப்பாக இருக்கும். நிதானம்னா பேசாதீங்க கிடையாது, போல்டா ஒரு இடத்துல எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானிச்சு உங்களோட பதில் கொடுக்கறது மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த மாதம் வந்து பொருளாதாரம் வந்து மிக சிறப்பு. அதே நேரத்தில் செலவினங்கள் வந்து குறையக்கூடிய மாதமாக இது அமைச்சு தரப்போகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகம். மிதுன ராசி நேயர்களுக்கு உத்தியோகஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு சப்போர்ட்டான மாதமாக இருக்க போகுது. ஸோ வந்து இந்த மாதம் வந்து உத்தியோகத்தில் நிறைய வாய்ப்புகளும் நிறைய பேச்சுவார்த்தைகள், உங்களை பற்றின பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நன்மையாக அமையக்கூடிய மாதமாக இது இருக்க போகுது. அதே போல் இந்த மாதத்தில் 11ஆம் தேதியிலேருந்து 18ஆம் தேதி வரைக்கும் உத்தியோக சார்ந்த விஷயங்கள்ல அதிக தலையிடாமல் அமைதி காத்து நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக கல்வி. பிள்ளைகளுடைய கல்வின்னு சொல்லும் போது கல்வி ஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ வந்து கல்வி சார்ந்த விஷயங்களை குழந்தைகளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன் கொடுக்கறதும், அதிகமாக திட்டாமல் அவங்கக்கிட்ட மிதுன ராசினாலே ஃப்ரெண்ட்லி தான். ஸோ ஃப்ரெண்ட்லியாக அவங்கக்கிட்ட பேசுனீங்க அப்படின்னாலே புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது தலை சார்ந்த வியாதிகள், ஒற்றை தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அடுத்து கண் பாதிப்பு, கண்களில் ரத்த ஓட்டம் இல்லாத ஒரு சூழல், அதனால பார்வை வந்து தூரத்து பார்வை கிட்டத்து பார்வைன்னு சுட்டி காட்டுறதை ஏற்படுத்தும். ஸோ முதல்ல உங்களுக்கு வீடியோ வந்துடுறதுனால அந்த செக்கப்புங்களை எடுத்துக்கிறது மிதுன ராசி நேயர்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லறம். இல்லறம் பேசும்போது இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் வரைக்கும், மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பூசல்கள் இருந்துட்டு இருந்துச்சு. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருந்தீங்க. இந்த மாதம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கை எல்லாத்தையும் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பையும் அதன் மூலியமா உங்களுடைய அன்பு காதலாக பெருகக்கூடியதையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடக்கூடிய மாதமா இருக்க போகுது. மிதுன ராசிக்கு குரு திரிகோணத்திலேருந்து 9ஆம் பார்வையா களத்திர பாவத்தை பார்க்கறதுனால கல்யாண பேச்சுவார்த்தைகள், வீட்டுல சுபமுகூர்த்த பேச்சுவார்த்தைகள், இரண்டாவது குழந்தைக்கு தாயாகக்கூடிய பாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. ஸோ இந்த 1/4/2024 ஏப்ரல் மாதம் மேலும் பலமிக்க மாதமாக நீங்க நினைச்சது வெற்றி அடைய நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏத்துறது, இல்லைன்னா மறிக்கொழுந்து பூ வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. எப்பவுமே சொல்றது இதுதான், உங்க இந்த மாதத்துல உங்களுடைய ஜென்ம கிழமை, பிறந்த கிழமை அல்லது பிறந்த நட்சத்திரத்துல செய்யும் போது மிகுந்த வேகமாகவும் செயல்படக்கூடிய பலனை நீங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்து இந்த மாதம் மேலும் சிறப்புமிக்க மாதமாக நீங்கள் செய்ய வேண்டும் உங்களுக்கான அதிர்ஷ்ட வண்ணம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா பச்சை வண்ணம் மிக சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ 1/4/2024 மிதுன ஏப்ரல் மாதம் மிதுன ராசி நேயர்களுக்கு உத்தியோகத்தில் அனுகூலத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை கிடைக்க என்னுடைய மகிழ்ச்சியான வாழ்த்துக்கள். நன்றி.